அனைவருக்கும் வணக்கம். ஒரு நாள் நடு இரவு, ஊருக்கு வெளியே தனியாக சைட்காட்டில் ஒரு குடிசை, சுற்றி இடியுடன் நல்ல மழை. நானும் என் மனைவியின் அக்காவும் ஈரம் சொட்ட சொட்ட அந்த அடர்ந்த இருட்டில் நாங்கள் இருவரும் மெய்மறந்து வெளிச்சம் உருவாக்கினோம். எப்படி என்பதை பார்ப்போம் வாருங்கள், கதைக்கு போவோம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடும் கதை உங்களுக்கு வரும். இல்லைன்னா தேடி பிடிச்சி கேட்கணும். நான் அருண். இது எனக்கும் என் மனைவியின் அக்காவுக்கும் நடந்த சம்பவம். என் மனைவியின் akka சுகந்திக்கு திருமணம் நடந்து 2 வருடம் கழித்து எங்களுக்கு திருமணமானது. அவர்களுக்கு குழந்தை இல்லை. நாங்கள் இருவரும் இரவு பகல் பார்க்காமல் கடுமையாக உழைத்து சுண்ணாம்பு அடித்து மகிழ்ச்சியில் எங்களுக்கு அடுத்த வருடமே ஒரு பெண் குழந்தை. என் திருமண வாழ்க்கை நல்லா போயிட்டு இருந்துச்சு. நானும் என் மனைவியும் சந்தோஷமாக இருந்தோம். மனைவியின் akka சுகந்தி சற்று ஒல்லியாக இருப்பாள். பார்க்க மாநிறம் மஞ்சள் கலந்த வெள்ளையா அழகா இருப்பா. ஆண்களை மட்டுமல்ல பெண்களும் விரும்பும் உடல் கட்டுக்கோப்பாக இருக்கும் முடி நல்ல அடர்த்தியாக நீளமாக இருக்கும். காதோரம் உள்ள முடி நீண்டு கன்னம் வரைக்கும் இருக்கும். அது அவள் கலருக்கு அழகாயிருக்கும். சிரித்தால் கன்னத்தில் குழி விழும். அவள் அழகே அவள் சாம்பல் நிற கண்கள். அவளுக்கு பலூன் சற்று கையளவு தான் இருக்கும். ஆனால் அவளின் முகம் எனக்கு மிகவும் பிடிக்கும். அவளை நினைத்து டெய்லி சுண்ணாம்பு அடிப்பேன். அவர்கள் குழந்தைக்கு முயற்சி செய்கிறார்கள். ஆனால் குழந்தை தங்கவில்லை. என் மனைவியும் என் akka குழந்தை பெற்ற பிறகே நானும் இரண்டாவது குழந்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உறுதியாக இருந்தாள். ஆனால் என் amma சீக்கிரம் பேரன் வேண்டும் என்று நச்சரிக்க ஆரம்பித்தார். ஆனால் என் மனைவியோ அதை ஒப்புக்கொள்ளவில்லை. அவங்க அக்காவுக்கு குழந்தை இல்லைன்னா நாம் என்ன பண்ணுறது? இதனால் அடிக்கடி எனக்கும் என் மனைவிக்கும் சண்டை வரும். சண்டை வரும்போது அவளின் akka தான் வந்து சமாதானம் செய்து வைப்பா. இதனால் அவர்களுக்குள்ளேயும் சண்டை வரும். சுகந்திக்கு சாமி பக்தி அதிகம். அடிக்கடி என் மனைவியும் அவளும் பக்கத்து ஊர் கோயிலுக்கு சாமி கும்பிட போவாங்க. ஒரு முறை சுகந்தி அவ புருஷனிடம் சண்டை போட்டு எங்கள் வீட்டுக்கு வந்து 2 நாள் தங்கினாள். முதல் நாள் என் மனைவி என்னிடம் தூங்க வரவில்லை. அவளில் அக்காவிடம் படுத்து கொண்டாள். இரண்டாம் நாள் வந்தாள். நான் சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பித்தேன். வெறியோடு மனதில் சுகந்தியை நினைத்து. அப்போது சந்தோஷமான வேதனை தாங்க முடியாமல் கத்த ஆரம்பித்தாள் என் மனைவி. அப்போது கண்ணாடி ஜன்னல் ஓரம் சுகந்தி ஒளிஞ்சு நின்று வேடிக்கை பார்த்தாள்.
எனக்கு இன்னும் வெறியானது. அடுத்த நாள் சுகந்தி பெட்டி எடுத்து ஊருக்கு கிளம்பினாள். எனக்கு கொஞ்சம் வருத்தம். 10 நாள் கழித்து சீட்டு பணம் கொடுக்கும் சாக்கில் சுகந்தியை பார்க்க போனேன். அங்கு முகம், இடுப்பு, கை கால் அடி வாங்கி வீங்கி கட்டிலில் படுத்திருந்தாள். என்னாச்சு என பதட்டத்துடன் கேட்க, வழக்கம் போல அவ புருஷன் தண்ணியை போட்டு அடிச்சிட்டு காலையில் வேலைக்கு கிளம்பிட்டான். ஹாஸ்பிட்டல் போகலாம் வாங்க அப்படின்னு கூப்பிட்டேன். பக்கத்தில் பாட்டி இருப்பாங்க, வர சொல்லுங்க, எண்ணெய் போட்டு நீவி விடுவாங்க, சரியாகிடும் என்று சொன்னாள். நல்லா மழை அடிக்க ஆரம்பித்தது. நான் பக்கத்து வீட்டு பாட்டிக்கிட்ட சொல்லி எண்ணெய் போட்டு தேய்க்க விட சொன்னேன். சுகந்தி இடுப்பில் பாட்டி தேய்க்க முடியாமல் தேய்ச்சாங்க. என்னாச்சு என்று கேட்டேன். விறகு ஒடிக்கும் போது முள்ளு குத்திருச்சு, அதான் தேய்க்க முடியலை, நீ தேய்ச்சி விடு என்று என்னிடம் சொன்னார்கள். நான் சொல்வது போல தேய், சரியாகிடும் என்று சொன்னார்கள். சுகந்தியும் என்னிடம் தேய்ச்சி விடு என்று சொன்னாள். என் கைப்பட்டதும் சிலிர்த்தது. கடப்பாரை தூக்க ஆரம்பித்தது. சுகந்தி குப்புறப்படுத்து துணியில்லாமல் இருந்தாள். நான் எண்ணெய் போட்டு தேய்த்தேன். அப்போது பாட்டி அடுப்பில் குழம்பு வைத்துவிட்டு வந்தேன், பார்த்துவிட்டு வருகிறேன் என்று போனாள். சுகந்தி என் கையை பிடித்து எல்லை மீற வைத்தாள். பலூனை பிடித்து கண்ணை மூடி அவள் கால்கள் பின்னி கொண்டன. நான் பலூனின் ஆரம்ப புள்ளியை நசுக்கினேன். மூச்சு பலமாக விட்டாள். அப்போது பாட்டி வந்துவிட்டாள். நான் தேய்ப்பது போல தேய்த்து விட்டேன். பாட்டி போவது போல தெரியவில்லை. அதனால் நான் கிளம்பி வந்துவிட்டேன். அன்று இரவு என் மனைவி வந்ததும் சுகந்திக்கு அவள் புருஷனுடன் மீண்டும் பிரச்சனை என்று சொன்னேன். அதற்கு மனைவி அவளது கணவனுக்கு விந்து அணுக்கள் குறைபாடு இருப்பது பற்றி கூறினாள். போன வருஷம் அவருக்கு ஏற்பட்ட ஒரு ஆக்சிடென்ட் தான் காரணம் இந்த குறை என்று கூறினாள். இப்போது அதற்கு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டு இருப்பதாக கூறினாள். நானும் சரி என்று விட்டுவிட்டேன். அடுத்த நாள் சுகந்தி ஃபோன் பண்ணி நேற்று நடந்ததுக்கு மன்னிப்பு கேட்டாள். இனி இது போல நடக்காது, நீங்களும் மறந்துடுங்க என்று சொன்னாள். தப்பான எண்ணம் வேண்டாம் என்றும் கூறினாள். நானும் மன்னிப்பு கேட்டு மனசு கஷ்டத்துடன் வேலை செய்தேன். அதன் பிறகு கொஞ்ச நாள் ஆஃபீஸில் வேலை ரொம்ப அதிகம், எதையும் யோசிக்க முடியல. ஒரு நாள் மனைவியை கூப்பிட்டு சுகந்தியின் பக்கத்து ஊரில் அமாவாசை பூஜை கோயிலில் இருப்பதாகவும் நம்மளை வர சொல்கிறாங்க என்று சொன்னாள். நான் சரி போகலாம் என்று கிளம்பினோம். அங்கு போனதும் மனைவி டேட் ஆகிவிட்டாள். கோயிலுக்கு வர முடியல. சுகந்தி புருஷன் எங்களை வரவேற்று விட்டு நைட் ஷிஃப்ட் வேலைக்கு சென்று விட்டார். என் மனைவி எங்கள் இருவரையும் போக சொன்னாள்.
சுகந்தி அன்று மஞ்சள் நிற பூ போட்ட சேலை கட்டி பார்க்க தேவதை போல இருந்தாள். என் கண்கள் அவளையே பார்த்து கொண்டிருந்தது. நான் பார்ப்பதை அடிக்கடி அவளும் பார்த்து அவளின் சேலையை சரி செய்து கொண்டிருந்தாள். வண்டியில் ஏறி வேண்டுமென்றே இடுப்பில் கை வைத்து ஒட்டி உட்கார்ந்து கொண்டாள். என்னிடம் எப்பவும் போல நார்மலாக பேசினாள். ஆனால் அவள் செயல் அப்படி தெரியல. ஏனென்றால் பள்ளம் மேடு ஏறி இறக்கினேன். வண்டியை வேண்டுமென்றே பலூன் முட்டி மோத விட்டாள். என்னால் என்னை கட்டுப்படுத்த முடியாமல் கோயிலுக்கு போனோம். கோயிலில் கூட்டம் அதிகம். பூசை முடிந்து இரவு 11 மணிக்கு கிளம்பி காட்டுப்பாதையில் வந்தோம். மலைத்தூறல் போட்டது. வர வர மழை அதிகமாக நாங்கள் நனைய ஆரம்பித்தோம். வேகமாக வண்டி ஓட்டி ஊருக்கு போகிற வழியில் சைட் காட்டில் ஒரு குடிசை இருந்தது. அங்கே போனோம். நல்லா நனைஞ்சிட்டோம். மழை வெளுத்து வாங்கியது. இருட்டு. இருவரும் உரசி நின்று கொண்டே அவள் தோளில் கைப்பட்டது. இளநியை பிடித்தேன். கண்ணை மூடி ரசித்தாள். பிடித்து கொண்டே ஆரஞ்சு சுளை உதட்டில் கவ்வினேன். கட்டி கொண்டு பலூனை தேய்த்தேன். பின் பள்ளத்தாக்கில் மழை தண்ணியை என் வாயில் உரிய ஆரம்பித்தேன். அப்போது தூரத்தில் ஆந்தை அலறும் சத்தம் கேட்டது. இங்கேயும் சந்தோஷ வேதனையில் சுகந்தி அலறினாள். வெளியே பயங்கரமான இடி இடித்து மழை பெய்தது. உள்ளே கடப்பாறையில் இடித்து இடித்து பள்ளத்தாக்கில் அன்பு மழை பொழிந்தது. அவ்வளவு ஈரத்திலும் வியர்த்து ஊத்தியது. நத்தை போல மெதுவாக சுண்ணாம்பு அடிக்க ஆரம்பித்து ரயில் வேகத்தில் தொடர்ந்தேன். வெளியே மெல்ல மழை நிற்க தொடங்கியது. உள்ளே மழை வேகம் எடுத்தது. அவ்வளவு வேலை இருந்தது. முற்றும்.